அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Viniyash edn சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிறப்பு தமிழ் part four video தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி மூணு பார்ட் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை பாருங்கள். இது வந்து part four video, ரொம்பவே முக்கியமானது இது. ஏன் அப்படின்னா லாஸ்ட் குரூப் ஃபோர்லேயும் சரி குரூப் ஒன்லேயும் சரி சிறப்பு தமிழ்லேருந்து கொஸ்டின்ஸ் இருந்தது. ஸோ குரூப் டூலேயும் சிறப்பு தமிழ்லேருந்து கொஸ்டின்ஸ் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதனால் நம்ம வந்து புக்கு ஃபுல்லாக நம்ம வச்சு படிக்காமல் நம்ம இந்த மாதிரி கொஸ்டின் ஆன்சர் டைப்பில் வந்துட்டு படிக்க போகிறோம். அதுவும் இல்லாமல் ஷார்ட்கட்டோட படிக்க போகிறோம். ஸோ அதனால் மறக்கவே மறக்காது. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேரிலக்கியங்கள் மொத்தம் நான்கு. என்னென்ன அப்படின்னா அறம், பொருள், இன்பம், வீடு. என்னது? அறம், பொருள், இன்பம், வீடு. இதெல்லாம் பேரிலக்கியங்கள். இந்த நாலும் இருந்தது அப்படின்னா பேரிலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ஏதாவது ஒன்று குறைஞ்சோ இல்லை ரெண்டு மூணு குறைஞ்சோ வந்தது அப்படின்னா அதை என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா சிற்றிலக்கியங்கள் அப்படின்னு சொல்லுவோம். தொல்காப்பியம் கூறும் விருந்து என்னும் வனப்பினுள் அடங்கும் இலக்கியம் எது அப்படின்னா இந்த சிற்றிலக்கியம். எது? தொல்காப்பியத்தில் தான் இந்த விருந்து அப்படிங்கிற வனப்பில் இந்த சிற்றிலக்கியத்தை வைக்கிறாங்க. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா அதாவது விருந்து வைக்க சொல்லி தொல்லை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, சிற்றிலக்கியத்தோட வகைகள் மொத்தம் தொண்ணூற்றி ஆறு. இது நல்லாவே நம்மளுக்கு தெரியும். ஓகே, அடுத்து பார்க்கலாம் நம்ம. அடுத்து பாருங்க, பல்லவர் காலத்தில் செலுத்தோங்கிய இலக்கியம் என்ன அப்படின்னா பக்தி இலக்கியம். பல்லவர் பல்லவர் காலத்துல எந்த இலக்கியம் செழிச்சு இருந்தது அப்படின்னா இந்த பக்தி இலக்கியம் தான் செழிச்சு இருந்தது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பல்லு விளக்கிட்டு தான் என்ன செய்யணும், பக்தி பொருத்தணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம், இல்லாட்டி பல்லு விளக்கிட்டு தான் பக்தியோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, நாயக்கர் காலத்தில் செழித்தோங்கிய இலக்கியம் எது அப்படின்னா இந்த சிற்றிலக்கியம். பல்லவர் காலத்துல பக்தி இலக்கியம், நாயக்கர் காலத்துல வந்து சிற்றிலக்கியம் வந்து செழித்தோங்கி இருக்குது. ஓகே, இப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இந்த சிற்றிலக்கியம்னா சின்ன இலக்கியம் தானே, அதனால நாய் வந்து ரொம்ப சின்ன நாய்க்குட்டியா இருக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, சூபித்துவத்தின் தொடக்க புள்ளியாக கருதப்படுபவர் யாருன்னா அலி இபின் அபி தாலிப். யாரு? அலி இபின் அபி தாலிப். சூபி சூபித்துவத்தின் தொடக்க புள்ளியாக இருக்கிறவர் யாரு? அபி இபின் அபி தாலிப். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சூப்ல வந்து என்ன செய்யணும், தாளிச்சு போடுங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, அடுத்து வந்து ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க, ஆசியா உம்மாவின் பேராந்த கன்னிகள்னு சொல்லிட்டு ஒரு பாடல். இந்த பாடலை உங்களுக்கு வந்து படிச்சாலே புரியும். ஃபர்ஸ்ட் எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா எத்தனையோ ஓதிடனும் எவ்விதங்கள் கற்றாலும் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த பாடலை வந்து எழுதுனது யாரு அப்படின்னா செய்யுது ஆசியா உம்மா அப்படிங்கிறவங்க தான் இந்த பாடலை வந்து எழுதியிருக்காங்க. ஓகே, இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இந்த செய்யுது அப்படின்றதுக்கு நம்ம செய்யுது பீடின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு எப்படி நம்ம ஷார்ட்கட் போட்டுக்கலாம் அப்படின்னா எத்தனையோ வாட்டி ஓதினா சொல்றதுன்னு தானே அர்த்தம். அப்போ எத்தனையோ வாட்டி சொன்னாலும் செய்யுது பீடி பீடி குடிக்கிறத விட மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்க, செய்யுது ஆசியா உம்மா பற்றி சில டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, என்னன்னு பார்க்கலாம். சீதக்காதி மரபு வந்த ஹபீபு முகமது மரக்காயருக்கும் ஹபீபு உம்மாவுக்கும் மகளாக பிறந்தவர் தான் இந்த செய்யுது ஆசியா உம்மா அப்படிங்கிறவங்க. யாரு? அவங்களுடைய பேரண்ட்ஸ் யாரு? ஹபீபு முகமது மரக்காயரும் ஹபீபு உம்மா அப்படின்றவங்க தான் அவங்களுடைய பேரண்ட்டு. இவர் கல்வத்து நாயகத்தோட சீடர்னு சொல்றாங்க. யாரு? கல்வத்து நாயகத்தோட சீடர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா செய்யுது பீடி வந்து குடிச்சா கல் எடுத்து அடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னது? செய்யுது பீடி குடிச்சா கல் எடுத்து அடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, நூல்கள் வந்து அவர் எழுதின நூல்கள்லாம் என்னன்னு பார்க்கலாம்.
மெய்ஞான தீபரத்தனம். எனது மெய்ஞான தீபரத்தனம், மாலிகா ரத்தனம் அப்படிங்கிறது இவர் எழுதின நூல்கள். யாரு? செய்யது முகமது அவங்க எழுதின நூல் வந்து எது? மெய்ஞான தீபரத்தினம், மாலிகா ரத்தினம். இது வந்து எப்படி இருக்கு அப்படின்னா அரபு தமிழ் வடிவத்தில் இவர் வந்து எழுதியிருக்காரு. இதில் அரபு தமிழ் வடிவத்தில் வந்து இவர் எழுதியிருக்காரு. ஓகே, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணுமா அப்படின்னா மெய்யாலுமே செய்யுது பிடி குடிக்கிறதை விட்டுட்டியா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பாருங்க, மாலிகா ரத்னம், மாலிக் அதாவது மாளவிகா வந்து என்ன செய்றாங்க? செய்யுது பிடி குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, இவை மெய்ஞான பாடல் எனும் தொகுப்பு நூலில் இடம்பெற்றுள்ளது. இவருடைய இது வந்து எதுல இருக்காமா? மெய்ஞான பாடல் அப்படிங்கிற ஒரு தொகுப்பு நூலில் வந்து இந்த பாடல் இருக்கு அப்படின்னு. இந்த மெய்க்கு வந்து நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு. ஸோ அதையே இதுக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்று தான் இந்த கீர்த்தனை அப்படின்னு சொல்றாங்க. இதுல சிற்றிலக்கிய வகையில ஒன்று இந்த கீர்த்தனை. கீர்த்தனா வந்து சின்ன பொண்ணு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து கீர்த்தி என்னும் சொல்லுக்கு பொருள் வந்து என்னன்னா புகழ் இசை அப்படின்னு சொல்றாங்க. கீர்த்தி என்னும் சொல்லுக்கு பொருள் புகழ் இசை. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா கீர்த்தி சுரேஷ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து என்னதுன்னா அவங்க வந்து அவங்க படத்துல வந்து இசை வந்து சூப்பராக இருந்தனால அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, புகழோட உச்சிக்கே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, சிந்து என்ற பாடல் வகையே கீர்த்தனைகளாக வளர்ச்சி பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எது சிந்து அப்படிங்கிற பாடல் வகை தான் கீர்த்தனையா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சிந்துவும் கீர்த்தனாவும் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, கீர்த்தனைகள் சுரத்தை விட சொற்களுக்கு தான் முதன்மை அளிக்கப்படுகிறது. கீர்த்தனா வந்து நல்லா சொல்லுவா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சு, எதை சொன்னாலும் நல்லா சொல்லுவா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. கீர்த்தனை பாடல்கள் பல்லவி, அனுபல்லவி, சரணம் என்ற மூன்று நிலைகளில் அமையப்படும். இது நல்லா நம்மளுக்கு தெரியும். கீர்த்தனைகள் அப்படின்னாவே இது மூணுமே இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும். ஓகே, அடுத்து பாருங்க, அடுத்து ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. குடும்ப சம்பந்த கீர்த்தனைகள், தாய் தந்தையரை வணங்குதல்னு சொல்லிட்டு அந்த தலைப்புல ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா உடல் உயிர் சகலமும் நீர் தந்ததே. என்னது? உடல் உயிர் சகலமும் நீர் தந்ததே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் சும்மா படிச்சாலே உங்களுக்கு புரியும். வந்து இது வந்து ரொம்ப பெரிய பாடலாக இருக்குது, படிக்க லேட்டாயிரும். ஸோ வந்து இது யார் எழுதுனான்னு பார்த்தா மாயூர் மாயூரம் வேதநாயகர் அவர்கள் வந்து எழுதியிருக்காரு. யாரு? மாயூரம் வேதநாயகம். இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வேதநாயகத்திலிருந்து நம்ம வேதம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு உடல் உயிர் சகலமும் நீர் தந்ததே, இதுக்கு அதுக்கும் நம்ம ஷார்ட்கட் போட்டுக்கலாம். எப்படி ஷார்ட்கட் போடலாம் அப்படின்னா உடல் உயிர் சகலமும் வேதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடல் உயிர் சகலமும் எது வேதம் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். யார் எழுதுனது இந்த பாடலை? மாயூரம் வேதநாயகர் வந்து எழுதியிருக்காரு. இந்த பாடல் உங்களுக்கு படித்தாவே புரியும், சிம்பிளாக தான் இருக்கும். அடுத்து வந்து மாயூரம் வேதநாயகர் பற்றி சில டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, என்னென்னு பார்ப்போம். திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் உள்ள குளத்தூரில் வந்து இவர் பிறந்திருக்காரு. யார்? மாயூரம் வேதநாயகர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா குளத்துல குளிச்சுட்டு தான் என்ன செய்யணும் அப்படின்னா வேதம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, சிறு வயதிலேயே ஆங்கில பயிற்சி பெற்றமையால் ஆங்கில அரசாங்கம் இவரை மாவட்ட நீதிமன்றத்தில் மொழிபெயர்ப்பாளராக அமர்த்தியது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வேதத்தை வந்து மொழிபெயர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. வேதத்தை வந்து மொழிபெயர்க்கணும்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தரங்கம்பாடி, சீர்காழி, மாயூரம் ஆகிய இடங்களில் மாவட்ட நீதிமன்றத்தில் முன்சீப்பாக இவர் வந்து என்ன செஞ்சிருக்காரு, வேலை பார்த்திருக்காரு. அடுத்து இவரின் பிரதாப முதலியார் சரித்திரம் என்னும் புதினம் தமிழில் வெளியான முதல் புதினம் அப்படின்னு சொல்றாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முதல் புதினம், தமிழில் வெளியான முதல் புதினம் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
என்ன அப்படின்னா பிரதாப முதலியார் சரித்திரம். யார் வந்து எழுதுனது அப்படின்னா வேதநாயகர் வந்து எழுதியிருக்காரு. மாயூரம் வேதநாயகர் வந்து எழுதியிருக்காரு. இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா முதல்ல அரைச்ச புதினா சட்னி வந்து பிர பிரமாதமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். முதல்ல அரைச்ச புதினா சட்னி பிரமாதமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். பிரதாப முதலியார் சரித்திரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்கு இதுக்கு மேட்ச் பண்ணி இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, கவி பாடும் புலவர்களை கவி பாடும் திறனுக்கு ஏற்ப எப்படி சொல்றாங்க அப்படின்னா ஒரு நாலு வகையா வந்து பகுத்து சொல்லுவாங்க. என்னென்ன அப்படின்னா ஆசுகவி, மதுரக்கவி, சித்திரக்கவி, வித்தாரக கவின்னு சொல்லி நாலு வகையா சொல்லுவாங்க. ஓகே, என்ன அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஆசுகவி அப்படின்னா என்ன அப்படின்னா பொருளடி, பாவனி முதலிய தந்து மற்றொருவன் பாடுக என்ற உடனே பாடுவான் தான் ஆசுகவி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பாடு அப்படின்னு சொன்னோன்னே என்ன செஞ்சிடணும், பாடிடணும். அதுதான் வந்து என்னது ஆசுகவி. இதுக்கெல்லாம் ஷார்ட்கட் வந்து பின்னாடி புக் பேக் கொஸ்டின்ல வந்து போட்டுக்கலாம். இப்போதைக்கு என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். மதுரை கவி அப்படின்னா பொருட்செல்வம், சொற்செல்வம், தொடை விகற்பம் இதெல்லாம் சேரிய உருவகம் முதலிய அலங்காரத்தோடு இனிய ஓசையுடன் அமுதமுற பாடுவோன் தான் மதுரை கவி அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து பாருங்க, சித்திர கவினா யாருன்னா மாலை மாற்று, சுழி குளம், நாகபந்தம், சக்கரம், எழு கூற்றிருக்கை முதலிய மிளிர கவி பாடுவோன் தான் சித்திரக்கவி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வித்தாரக கவி அப்படின்னா மாலை, யமகம், கலம்பகம், தசாங்கம், புராணம் முதலிய விரித்து பாடுவோன் தான் வித்தாரக கவி. ஸோ விரித்து பாடுவன் யாரு? வித்தாரக கவி. அடுத்து ஆசு கவி, மதுர கவி, சித்திரகவி, வித்தாரக கவி. இத்தகைய கவிகளை வந்து பாடுவோரை என்ன அப்படின்னு சொல்லுவாங்கன்னா பணுவர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாலு கவியையும் வந்து பாடுறவங்களை வந்து பணுவர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, சித்திர கவியை ஓவியப்பா என்றும் கூறுவர். என்னன்னு சொல்லுவாங்க? ஓவிய பா. பானா என்னது? பாட்டு. அப்ப சித்திர கவி என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா ஓவிய பா என்றும் கூறுவர். தமிழில் காணப்படும் இலக்கிய வகைகளில் ஒன்றுதான் இந்த சித்திரக்கவி. இதுல இலக்கிய வகைமைகளில் ஒன்றுதான் இந்த சித்திரக்கவி. தொல்காப்பியம் குறிப்பிடும் வண்ணங்கள் சித்திரக்கவிகளுடைய தோற்றுவாய் அப்படின்னு சொல்றாங்க. தொல்காப்பியம் குறிப்பிடும் வண்ணங்கள் சொல்ற வண்ணங்கள் சொல்றாங்க இல்லையா, இது என்ன அப்படின்னா சித்திரக்கவியோட தோற்றுவாய் தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து பாருங்க, திருமங்கை ஆழ்வாரால் பாடப்பட்ட திருவெழு கூற்றிருக்கை ஓவிய பாங்குடன் அமைந்த சித்திரக்கவி. இந்த திருமங்கை ஆழ்வார் என்ன எழுதியிருக்காருன்னா திருவெழு கூற்றிருக்கை அப்படின்னு ஒண்ணு எழுதியிருக்காரு. ஸோ அது வந்து என்ன அப்படின்னா ஓவிய பாங்கோட அமைந்த சித்திரக்கவி தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகே, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா மங்கை வந்து வெளுத்து தள்ளிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். மங்கையை வெளுத்து தள்ளிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து வந்து திருமங்கை ஆழ்வாரை பின்பற்றி அருணகிரிநாதரும் பாம்பன் சுவாமிகளும் சித்திர கவிகளை பாடியுள்ளார் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஆஹ் திருமங்கை ஆழ்வாரை ஃபாலோ பண்ணி தான் யாரு? அருணகிரிநாதரும் பாம்பன் சுவாமிகளும் சித்திரக்கவியை பாடியிருக்காங்க. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா மங்கையை வந்து ஃபாலோ பண்ண சொல்லி அருணா என்ன சொல்லியிருக்கா, பாம்பை விட்டுட்டா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அருணா வந்து மங்கையை ஃபாலோ பண்ண சொல்லி பாம்பை விட்டுருக்கா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, ஓவிய பாவி பாவில் வகைகளுள் ஒன்று, ஓவிய பா வகையில் ஒன்று நாகபந்தம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகே, இந்த நாகபந்தத்தை வந்து தனித்தமிழ்ல வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா நாகப்பிணை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நாகபந்தத்தை நாகப்பிணை அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
ஓகே, நம்ம அடுத்து பார்க்கலாம். அடுத்து வந்து ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. யாரை பற்றி சொல்லியிருக்காங்கன்னா ரவீந்திரநாத் தாகூரை பற்றி வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்தியாவில் நாட்டுப்பண்ணை எழுதிய ரவி ரவீந்திரநாத் தாகூர் இலக்கியத்துக்காக நோபல் பரிசு பெற்ற முதல் ஆசிய கவிஞர். அப்ப இலக்கியத்துக்காக நோபல் பரிசு பெற்ற முதல் ஆசிய கவிஞர் யாரு அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூர். யாரு? ரவீந்திரநாத் தாகூர். இவருடைய வருடம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணு வரைக்கும் இருக்குது. இவர் வந்து கீதாஞ்சலி அப்படிங்கிற ஒரு தொகுப்புக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல இந்த விருது வந்து வாங்கியிருக்காரு. எது? நோபல் பிரைஸ் வந்து வாங்கியிருக்காரு. மக்கள் வந்து இவரை வந்து குருதேவ் அப்படின்னு சொல்லி அன்போடு அழைப்பாங்க. ஓகே, இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு கீதாஞ்சலி அப்படிங்கிற இலக்கியத்துக்காக தான் தாகூர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா நோபல் பிரைஸ் வாங்கியிருக்காரு. இதுக்கு இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா நம்ம வந்து தா ரவீந்திரநாத் தாகூரை தாகூர் தானே சொல்லுவோம். அப்போ வந்து என்னது இந்த கீதாவை தாக்குனனால என்னது அஞ்சலி செலுத்த வேண்டியதாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்காங்க. கீதாவை தாக்குனனால அஞ்சலி செலுத்த வேண்டியதாக போயிடுச்சுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல தான் இந்த விருது வந்து கொடுத்துருக்காங்க, நோபல் பிரைஸ் கொடுத்துருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பதிமூணாம் நம்பர் வீட்டுக்கு போனனால தான் கீதாவுக்கு அஞ்சலி செலுத்த வேண்டியதாயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, குருதேவ் அப்படின்னு சொல்லி மக்கள் இவரை அன்போடு அழைச்சாங்க. அதை இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா குருவை வந்து தாக்கிட்டாங்கன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, அவருடைய மற்றொரு பாடலான அமர் சோனார் பங்களா அப்படிங்கிறது வந்து பங்களாதேஷோட நாட்டுப்பண்ணா இருக்கு. அதாவது வங்காளதேசத்தோட நாட்டுப்பண்ணா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அமர் சோனார் பங்களா, பங்களான்னு சொன்னாவே பங்களாதேஷோட, அதான் இப்போ வங்காளதேசம்னு வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ஞாபகம் தெரியும். அடுத்து பாருங்க, கொல்கத்தாவை சேர்ந்த தாகூர் வந்து தமது எட்டாவது வயதிலேயே கவிதை, எத்தனை வயசுல எட்டாவது வயசுலேயே கவியெல்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாரு. பதினாறாவது வயசுல தான் முதல் கவிதை தொகுப்புனே வந்து பானு சிம்கா அப்படிங்கிற ஒரு புனைப்பெயர்ல வந்து வெளியிட்டிருக்காரு தாகூர். பானு சிம்கா அப்படின்னா என்னன்னா சூரிய சிங்கம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சூரிய சிங்கம் வந்து தாக்கிடுச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, தாகூர் பிரித்தானிய அரசை எதிர்த்து நாட்டின் விடுதலையை ஆதரித்தார். அதாவது தாகூர் வந்து பிரித்தானிய அரசுனா இந்த பிரிட்டிஷ்காரங்களை எதிர்த்து என்ன செய்யறாரு அப்படின்னா விடுதலைக்காக போராடுறாரு. அவரது பெயரும் புகழும் அவரது படைப்புகள் வாயிலாகவும் அவர் நிறுவிய விஸ்வபாரதி பல்கலைக்கழகம் என்ற கல்வி நிறுவனத்தின் மூலமும் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்ப தாகூர் தான் வந்து என்ன பண்ணியிருக்காரு, விஸ்வபாரதி பல்கலைக்கழகம் வந்து கல்வி நிறுவனம் வந்து அவர் பேர்ல வந்து செயல்பட்டு வந்திருக்கு. அந்த கல்வி நிலையத்துல கூட நம்ம இந்திரா காந்தி அவர்கள், முன்னாள் பிரதம மந்திரி இந்திரா காந்தி அவர்கள் இருக்காங்களே, அவங்க வந்து படிச்சாங்க. நம்ம வந்து ஓல்டு புக்கில் படிச்சிருப்போம். நேரு வந்து அவருக்கு வந்து லெட்டர் போடுவார். ஸோ இந்திராவுக்கு கடிதம்ன்ற ஒரு பாடத்துல வந்து இந்த நியூஸ் வந்து இருக்கும். இந்திரா காந்தி வந்து விஸ்வபாரதி கல்லூரி பல்கலைக்கழகத்தில் படிச்சாங்கன்னு சொல்லி. ஓகே, இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா விசுவை வந்து தாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து புக் பேக் கொஸ்டின் பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஏட்டில் எழுதா கவிதை என அழைக்கப்படுவது எது அப்படின்னா நாட்டுப்புற பாடல்களை வந்து நாட்டார் பாடல்கள், அதுதான் வந்து ஏட்டில் எழுதா கவிதை என அழைக்கப்படுது. அடுத்து பாருங்க, அழகிய சொக்கநாதர் இப்பாடல்களை பாடுவதில் வல்லவர் என்றது அப்படின்னா சிலேடை பாடல், அழகிய சிலேட்டு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம் இல்லையா ஷார்ட்கட்டு. ஸோ சிலேடை பாடல். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. இரவு என்பதனை குறிக்கும் இரு சொல் இணையை தேர்ந்தெடுக்கன்னு கேட்டிருக்காங்க. இந்த ஆப்ஷன்லலாம் பாருங்க, பகல் அப்படின்னு இருக்கு, அப்போ இதெல்லாம் ஒமிட் ஆயிரும். அப்போ ஆப்ஷன் இ தான் சரியாக இருக்கும். கங்குலும் அல் இது ரெண்டும் தான் இரவு அப்படிங்கிறத வந்து குறிக்கக்கூடிய சொற்கள். அடுத்து பாருங்க, சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. சங்ககால கவிதைகள் அகம் புறம் சார்ந்த வாழ்வியல் பதிவுகளை வெளிப்படுத்துகின்றன. இது சரி. சங்ககால கவிதைகள் அறத்தை மட்டுமே பேசுகின்றன. இது தவறு. சங்ககால கவிதைகள் பக்தி கவிதைகள் என்று அழைக்கப்படுகின்றன. தவறு. சங்ககால கவிதைகள் பெரும்பாலும் குடிமக்களையே பாடுபொருளாக கொண்டன. இதுவும் தவறு. அப்போ ஆ மட்டும்தான் இது சரியா பொருந்திருக்கு. ஸோ சரியான கூற்று எதுனா ஆ மட்டும்தான். ஓகே, அடுத்து பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. கூற்று கொடுத்துருக்காங்க, காரணம் கொடுத்துருக்காங்க. மெய்ஞான தேடலையும் மறைப்பொருள் சார்ந்த ஆன்மீக உட்பரிமாணத்தையும் குறிப்பதே சூபித்துவம்னு சொல்றாங்க. இதுவும் சரிதான். காரணம் தூய்மையான ஆன்மீக தேடலில் மானுட இருப்பினை மீட்பதே சூபித்துவம் அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் சரிதான். அப்போ என்ன ஆன்சர் வரும்? கூற்றும் காரணமும் சரி அப்படின்னு வரும். கூற்று காரணம் இரண்டும் சரி. ஆ ஆப்ஷன் ஆ தான் சரியா இருக்கும். ஓகே, அடுத்து ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா பாடுகை என்றதும் பாடுவோன் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா ஆசுகவி. அடுத்து பாருங்க, அலங்காரத்தோடும் ஓசையோடும் பாடுவோன் யாரு அப்படின்னா மதுரகவி. அடுத்து ஓவியத்தை அடிப்படையாக கொண்டு பாடுவோன் யாருன்னா சித்திரக்கவி. அடுத்து விரிவாக பாடுவோன் யாருன்னா வித்தாரக கவி. அப்போ இதுக்கு என்ன ஆப்ஷன் வரும் அப்படின்னா ஆப்ஷன் இ வரும். ஆப்ஷன் இ வரும். ஒன்றுக்கு இ, ரெண்டுக்கு வந்துட்டு இ, மூணுக்கு வந்துட்டு ஆ, நாலுக்கு வந்துட்டு இது. அப்போ ஆப்ஷன் இ தான் வரும். ஓகே, இந்த இடத்துல நம்ம ஷார்ட்கட் போட்டுக்கலாம்னு சொல்லியிருந்தேன் நான். பாடுகை என்றதும் பாடுவோன் யாரு? ஆசுகவி. இதுக்கு எப்படி ஷார்ட்கட் போட்டுக்கலாம் அப்படின்னா ஆசுவாசமாக பாடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து அலங்காரத்தோடும் ஓசையோடும் பாடுவோன் மதுரகவி. இதுக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா மதுரை பக்கத்தில் தான் என்ன இருக்குது அப்படின்னா அலங்காநல்லூர் இருக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம். ஏன்னா அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு காலை நடத்துவாங்க இல்லையா, ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஓவியத்தை அடிப்படையாக கொண்டு பாடுவது சித்திரக்கவி. ஓவியமும் சித்திரமும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஓவியமும் சித்திரமும் ஒன்று தான் சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, விரிவாக பாடுவோன் வித்தாரக கவி. விரிவாக வித்தா காட்டிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்து நிரப்புக கொடுத்துருக்காங்க. கீர்த்தனைகளாக வளர்ச்சி பெற்றுள்ள பாடல் வகை வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஷார்ட்கட் போட்டிருந்தோம், கீர்த்தனாவும் சிந்துவும் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி ஷார்ட்கட் போட்டிருந்தோம். அப்போ இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா சிந்து. இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா சிந்து. அடுத்து பாருங்க, வேதநாயகர் எழுதிய தமிழின் முதல் பு புதினம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போதான் நம்ம படித்தோம், பிரதாப முதலியார் சரித்திரம். இதை வந்து நான் சிம்பிளாக எழுதுறேன், நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பிரதாப முதலியார் சரித்திரம். அடுத்து நமக்காக தம் பசியை தொலைத்தவர்கள் யாரு அப்படின்னா யாரு? கண்டிப்பா தாய் தந்தையர்களாக தான் இருக்க முடியும். யாரு? தாய் தந்தையர்கள். அடுத்து முற்று உருவ பாங்கில் அமைந்து தெளிவானதோர் அகக்காட்சியை வழங்குவது எது அப்படின்னா படிமம். முற்றுருவ பாங்கில் ஆஹ் அமைந்து தெளிவானதோர் அகக்காட்சியை வழங்குவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு படிமம். படிப்பவர் தம் அறிவிற்கும் அனுபவத்திற்கும் ஏற்ப வெவ்வேறு பொருளை தரும் உத்தி என்ன அப்படின்னா நம்ம என்ன படித்தோம், இருமை. அவங்கவுங்க ஏஜுக்கு தகுந்தாப்படி படித்தா புரிஞ்சுக்குவாங்களே, அதுக்கு என்ன ப நம்ம இப்போ சொன்னோம் அப்படின்னா இருண்மை. என்னது? இருண்மை. அடுத்து பாரதியின் கவிதா மண்டலத்தைச் சேர்ந்தவர் என பாரதியாரால் முன்மொழியப்பட்டவர் யாருன்னா பாரதி தாசன். யாரு? பாரதி தாசன்.
அடுத்து எழுத்துக்கால புது கவிஞர்களின் கவிதை தொகுப்பு என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா புதுக்குரல்கள். என்னது? புதுக்குரல்கள்னு சொல்லுவாங்க. எழுத்துக்கால புது கவிஞர்களின் கவிதை தொகுப்பு புதுக்குரல்கள். அடுத்து மானுடம் பாட வந்தவர்கள் என்று தங்களை அழைத்து கொண்ட கவிஞர்கள் யாரு அப்படின்னா வானம்பாடி இதழ் கவிஞர்கள். வானம்பாடி இதழ இருந்தாங்க இல்லையா, அந்த கவிஞர்கள் தான் தங்களை வந்து மானுடம் பாட வந்தவர்கள்னு சொல்லி தங்களை அழைச்சிக்கிட்டாங்க. அடுத்து வந்து ரெங்கா பாடல் மரபிலிருந்து தோன்றியது டேஸ் கவிதை வடிவம். அப்போ ரெங்கா ரெங்கா ரெங்கான்னு ஹை பிச்சில் கூவணும்னு சொன்னோம் இல்லையா, அப்போ ஹைக்கூ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா Viniyash education சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.